Hi, welcome to Varahi Illam vlogger. இன்றைக்கி நம்ம வராகி இல்லத்தில் பழைய ஐயாவை வந்து அவர் வந்து சில பல காரணங்களால் புதுசாக மாற்றிட்டேன். அவரோட படத்தில் வந்து கண்ணாடிலாம் இல்லாமல் அவரோட படம் வந்து ரொம்ப இதாக ஆனதுனால புதுசாக அவரை புதுப்பிச்சியாச்சு. நம்ம வாராகி இல்லத்தில் இது வரைக்கும் கருப்புசாமியும் மதுரை வீரரும் ஆரம்ப காலத்துலேருந்து இருந்தாங்க. கருப்புசாமி சில பல காரணத்தால் வீட்டில் வைக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கருப்புசாமியும் மதுரை வீரரையும் கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ அவங்க ரெண்டு பேருமே எங்கள் வீட்டில் எப்பவும் போல் பரிபூரணமாக இருந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கையோடு புதுசாக புதுப்பிச்சு வச்சிட்டோம் இரண்டு படமும். முதல் நாளே வந்தோடனே படம்லாம் தொடச்சி பொட்டெல்லாம் வச்சு விளக்கேற்றி அவருக்கு மிக பிடிச்ச சாராயம் ஒன்று வாங்கி வச்சு விளக்கேற்றி தூபதீப ஆராதனைலாம் காட்டியாச்சு. அப்புறம் வீட்டில் இருந்த வாடாமல்லி பூவால் கற்பூரோட காயத்ரி மந்திரம் சொல்லி கற்பூரக்கு அர்ச்சனை, மதுரை வீரர் பேரை சொல்லி மதுரை வீரனுக்கும் அர்ச்சனை பண்ணியாச்சு. அவங்க ரெண்டு பேரும் எனக்கும் இழுப்பெண்ணையில் தீபம் போட்டுட்டேன். பார்க்குறதுக்கே லைட் அடைச்சிட்டு அந்த வெளிச்சத்தில் பார்க்குறதுக்கு அந்த ரெண்டு தெய்வமும் அப்படியே தத்ரூபமாக வீட்டை நின்று காவல் காக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே மலேசியாவில் ஊருக்கு ஊருக்கு காவல் தெய்வம் இல்லை, அதுக்கு பதிலாக வீட்டுக்கு வீட்டுக்கு தமிழர்கள் எல்லாம் காவல் தெய்வம் வச்சு வழிபடுவாங்க. அவங்களுக்கு எந்த காவல் தெய்வம் விருப்பமாக இருக்கோ அந்த காவல் தெய்வம் வச்சு வழிபடுவாங்க. ஒரு சிலர் குலதெய்வத்தை வச்சு வழிபடுவாங்க. அந்த அன்னைக்கு வராகி அம்மன்கிட்ட போய் அவங்க படத்தை வச்சுட்டு அம்மாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் படத்தை கொண்டு வந்து கீழே வச்சோம். கோயிலில் போய் படத்தை அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்து வராகி அம்மன் முன்னுக்கு வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்து கீழே வச்சேன். அன்றைக்கி முத நாள் நைவேத்தியமாக பால் வச்சு பூஜை பண்ணேன். வர அமாவாசைக்கு சிறப்பாக பூஜை நடக்கும். அந்த வீடியோ வர்றப்ப நீங்களும் பாருங்கள். நான் அமாவாசை முடிஞ்சது வந்து வராகியோட ஆஷாட நவராத்திரி ஆரம்பிக்குது. என்னால் முடிஞ்ச எளிய முறையில் ஆஷாட நவராத்திரி பூஜை நடக்கும் வராகி இல்லத்தில். அந்த வீடியோ பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ தொடர்ந்து இதுக்கப்புறம் வராகியோட பூஜைலாம் நடக்கிறதெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.